நான் சேரை நகர்த்தி போட்டு அமர்ந்து கொண்டேன். வாசல் வெளிச்சம் வலிந்த உடலை நனைத்தது. அருகில் பிரியாவின் முகம் அயர்ந்து தூங்கியபடி இருந்தது. தலையில் லேசாக இரத்த காயம் படிந்திருந்தது. அதில் ஒட்டிய தலைமுடி லேசாக காற்றில் ஆடியபடி இருந்தது. நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். 2 நாளா அவள் சரியாகவே தூங்கவில்லை என்று அம்மா சொல்லிக் கொண்டிருந்தாள். கால்கள் முழுவதும் கட்டு போட்டிருந்தது. நான் ஜன்னல் அருகே சென்று அருகில் இருந்த மாமரத்தில் 2 கிளிகள் கீச்சிட்டன. நான் அதையே பார்த்து கொண்டிருக்க உள்ளே அப்பொழுதுதான் அம்மா காப்பி கொண்டு வந்தாள். இந்தடா, பார்த்து சூடா இருக்கு. அவள் அந்த கிளிகளை வேடிக்கை பார்த்து கொண்டே, ரொம்ப அழகா இருக்கு, மவுண்ட் ரோட்ல ஒரு கடையில இதே போல 2 கிளி என்ன அழகா பேசுறங்க, அப்படியே தூக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். பிரியா தான் வேணான்னு சொல்லிட்டா. சரி சரி, தலைக்கு மேல வேலை கிடக்கு, நான் போய் உங்களுக்கு டிஃபன் செய்றேன். நீ பிரியா எழுந்தா பிளாஸ்க்ல இருக்கிற காப்பியை ஊத்தி கொடு, பார்த்து அவளால சரியா பிடிச்சுக்க முடியாது. டாக்டர் வரேன்னு சொன்னாரா? இல்ல, 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லி இருக்காரு. நான் வேணா பேசவா? எதுவும் வேணாம். இல்ல, அவளை இப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு. அம்மா அதை காதில் போட்டு கொள்ளவில்லை. நான் அவள் அருகில் அமர்ந்து செய்தித்தாளை வாசித்தபடி இருந்தேன். சில நிமிடங்களில் அவள் விழித்து என்னை திகைத்தபடி, ஆனந்த் எப்ப வந்தீங்க? இப்பதான். ஏ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத, இரு. அவளை தூக்கி நிமிர்த்தி உட்கார வைத்தேன். ஒரு ஃபோன் பண்ணல பாத்தியா என் கால் கட்ட? பார்த்தபோதுதான் பிரியா, அப்படி என்ன அவசரம்? லீவ் it, இப்ப அதை பத்தி பேசுனா என் மூட் ஸ்பாயில் பண்ணாத. சரி ஓகே, இந்த அந்த காஃபியை குடி. இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். கொஞ்சம் பொறு, நான் தூக்கிட்டு போறேன். ஐயோ, நீ தூக்குன கொடுமை வேணாம், நல்லா இருக்க இன்னொரு காலையும் உடைச்சுக்கலான்னு பாக்குறியா? அவள் சிரித்தாள். முகத்தில் குழி விழுந்து மறைந்தது. என்ன அப்படி பாக்குற? கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போதும். நான் கதைக்கல. அவளை தூக்கி நிறுத்தினேன். நான் கைத்தாங்கலாக அவளை தூக்கி நிறுத்தினேன். அவள் கூந்தல் வலிந்த என் முகத்தை அப்பியது. அவள் பாத்ரூமில் விட்டு விட்டு திரும்பிய போது பிரியாவின் குரல், உனக்கு இன்னைக்கு லீவு தானே, இல்ல பர்மிஷனா? எஸ், லீவ் கேட்டிருக்கேன். ஒரு 1 வீக் இங்கதான். சரி ஓகே, அந்த கபோர்ட்ல ஒரு பிங்க் சுடிதார் இருக்கு, அதோட என்னோட இன்னர். அவள் தயங்கினாள். நான் கொடுத்து விட்டு அமர்ந்தேன். தண்ணீர் இறையும் சத்தம் போன் காற்றின் ஓசையுடன் சலசலத்தது. சமையலறையில் குக்கரின் அலறல். அம்மா கண்ணீர் கசிய வெங்காயம் அரிந்தபடி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தாள்.
ஆனந்த், கொஞ்சம் வரியா? கதவு திறந்தபடி வெளியே வந்து என்னை அழைத்தாள். நான் செய்தித்தாளை வீசிவிட்டு அவள் அருகே சென்றேன். காதில் சோப்பு நுரை பூக்களை சுற்றியது போல இருந்தது. நான் கொஞ்சம் தண்ணீரை பிடித்து அதை துடைத்தேன். நாரதர் மாதிரி இருந்தது. அதன் அவள் சிரித்தாள். ஆமா ஆமா லேடிநாதர். பின்னர் அவளை கட்டிலில் உட்கார வைத்தேன். கூந்தலில் சொட்டும் ஈரம் அவள் உடையை நனைத்தது. காப்பி குடிக்கிறியா பிரியா? நான் பிளாக்ஸில் இருந்து ஊற்றினேன். நீ குடிச்சியா? வந்ததும் அம்மா கொடுத்தாங்க. அவள் கைகள் உதற பெற்று கொண்டாள். ஹே சாரி, நான் ஊட்டி விடுறேன் கொடு. Don't worry, நான் குடிச்சிடுவேன். அவள் இதழ்கள் விரித்து காஃபியை உறிஞ்சின முன் முடி இரண்டு காற்றில் படபடத்து நான் மெதுவாக அதை தூக்கிவிட்டேன். அவள் thanks என்றாள். அம்மா இரண்டு தட்டில் பூரி வைத்து கொண்டு வந்து கொடுத்தாள். ஆனந்த், பிரியாவுக்கு நீயே ஊட்டி விட்டுடு. நான் அவளை பார்க்க அவள் மெல்ல சிரித்தாள். இரவு அம்மா சீக்கிரமா உறங்கிவிட்டாள். நான் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருக்கும் அப்போது பிரியா தான் கால் செய்தாள். ஆனந்த், கொஞ்சம் இங்க வரியா? டாய்லெட் போகணும். அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க போல. நான் அவளிடம் சென்றேன். அவள் தன்னை வருத்தி எழ முயன்று கொண்டிருந்தாள். இரு பிரியா, நான் தான் வரேன்னு சொன்னல. நான் உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேன், சாரி ஆனந்த். நான் அவள் சொல்வதை காதில் வாங்காமல் தூக்கத் தொடங்கினேன். அவளை பாத்ரூமில் அமர வைத்து விட்டு வந்தபோது என் கண்கள் கலங்கியிருந்தது. அம்மா பிபி மாத்திரை போட்டு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். பிரியாவை மீண்டும் தூக்கி வந்து படுக்கை வைக்க முயல, ஆனந்த், கொஞ்சம் என்ன மாடிக்கு கூட்டிட்டு போறீங்களா? மழை வர மாதிரி இருக்கு பிரியா, அவசியம் போகணுமா? பிளீஸ் ஆனந்த், வானத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அவள் குழந்தையைப் போல கொஞ்சுவதை பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருந்தது. நான் அவளை அழைத்து கொண்டு மாடிக்கு வந்த போது வானில் நட்சத்திரங்கள் கரையத் தொடங்கின. மெல்லிய மேகமூட்டம் நகரத் தொடங்கியிருந்தது. அவள் ஏதோ இந்தி பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். ஆனந்த், இந்த கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா? இதோ இந்த அடர்ந்த இரவும் குளிர்ந்த காத்தும் என்ன ஒரு ரம்மியமான காட்சி. இப்பதான் நான் மூச்சு விடுற மாதிரி இருக்கு. அவள் என் கைகளை பிடித்து கொண்டு, எனக்காக ஏதாவது பாட்டு பாடுறீங்களா பிளீஸ்? பாட்டா? ஏய், எனக்கு உண்மையா பாட வராது. பிளீஸ் ஆனந்த், எனக்காக ஒரு ரெண்டே ரெண்டு வரி. சற்று தயக்கத்திற்கு பின் குரல் அதிர பாடினேன். அவள் விழி அசையாது என்னை பார்த்தாள். உன் குத்தம்மா என் குத்தம்மா.
யார நான் குத்தம் சொல்ல. ஐயோ ஆனந்த், அர்த்த ராத்திரியில ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? வேற பாட்டே தெரியாதா உங்களுக்கு? சிரித்தாள். இல்ல பிரியா, நான் தான் சொன்னேன்ல எனக்கு பாட வராது. சரி, எனக்கு பிடிச்ச சாங் சொல்றேன், நீ வேணா பாடேன். அவள் சம்மதித்தாள். தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் கேட்டாலே போதும், என் இனிய பொன் நிலாவே எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கும் பிடிக்குமே, நீ பார்த்த பார்வைக்கொரு நன்றி. எக்ஸலண்ட் பிரியா, ரொம்ப அழகா பாடுற. என்ன மறந்து கை தட்டினேன். ஆனந்த், உங்களுக்கு தெரியுமா, நான் சிங்கிங் காம்படிஷன்ல ஸ்டேட் லெவல்ல first prize. Wow, wonderful. Anand, நீங்க நல்லா டிராயிங் வரைவீங்கன்னு அம்மா சொன்னாங்க. ஆமா, ஆனா இப்ப இல்ல. சரி, உங்களுக்கு கவிதை எழுத பிடிக்குமா? ஆமா, ஆனா இது அம்மாவுக்கு தெரியாதே. ஒரு நிமிஷம் இருங்க. தன் கையில் இருந்த மொபைலை உயிர்ப்பித்தவள் என் டைரியில் புகைப்படம் எடுத்து சிலவற்றை காண்பித்தாள். உனக்கு எப்படி இது கிடைச்சது பிரியா? ஓ, அதுவா, கால் உடைஞ்சு போர் அடிச்சப்ப அம்மா கிட்ட படிக்க ஏதாவது புக்ஸ் கிடைக்குமான்னு கேட்டேன். அவங்க பரணையிலிருந்து தேடி ஒரு பெட்டியை கொடுத்தாங்க. அதிலிருந்து தான் இதுவும். அவளை பார்க்கவே இப்பொழுது கூச்சமாக இருந்தது. சிறு செருமலோடு பிரியா, அதுல இருந்த எல்லாத்தையும் படிச்சியா? ஆமா, எல்லாமே படிச்சேன். என்ன ஆனந்த், ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்க பர்மிஷன் இல்லாம டைரி படிச்சுட்டேன்னு கோபமா? இல்ல பிரியா, அப்படியெல்லாம் இல்ல. என் முகம் என்னை அறியாமல் வெக்கியது. பின் இருவரும் கீழே வந்தபோது என்னால் உறங்க முடியவில்லை. வெளியே வந்து சிகரெட் புகைக்கத் தொடங்கினேன். மணி 4 நெருங்கும் போது கண்கள் அயர்ந்து தொடங்கினேன். வாசல் இருந்து யாரோ அழைத்தது போல் இருந்தது. அத்தை பத்மா. ஐயோ, என்ன மாப்பிள, நீங்க கொற்ற பணியில இப்படி சட்டை கூட போடாம இப்படி வெளியே படுத்திருக்கீங்க? செருப்பை அவிழ்த்தவாறே கேட்டாள். இமைகள் கசக்கியவாறே காத்து வாங்க வெளியே வந்த அத்தை, அப்படியே தூங்கிட்டேன் போல. சரி வாங்க அத்தை, உள்ள போகலாம். நாங்க உள்ளே நுழையும் போது அம்மா கூந்தலை முடிந்தவாறு எதிரே வர அத்தை அவளை, என்ன நீ எப்படி இருக்கீங்க? ஆனால் அம்மா எதுவும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல அத்தை முகம் சுருங்கி போனாள். சரி விடுங்க அத்தை. நான் அவளை பிரியாவிடம் அழைத்துச் சென்றேன். பிரியா கண்களை இருக்க மூடி தியானம் செய்து கொண்டிருந்தாள். நான் அவளை அழைக்க முயல அத்தை என்னை தடுத்தாள். நாங்கள் மெதுவாக அவள் அருகில் அமர்ந்தோம். அவள் கூந்தல் ஃபேன் காற்றில் சிறகடித்தது.
ஒரு வழியாக அவள் தியானத்தை முடித்து எங்களை நோக்கிய பொழுது விடிந்திருந்தது. தலைமாட்டிலிருந்து சூரியன் ஜொலித்தது. அத்தை அவளிடம், எப்படிமா இருக்க? மாப்பிள்ள தான் சொன்னாரு. ரொம்ப வருத்தமா போச்சு. ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள கவிதாவுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. விட்டுட்டு வர முடியல. கவிதாவும் கூட வரதா சொன்னா. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். அன்னி கோபத்துல ஏதாவது சொல்லிட்டா நிச்சயமா அவ தாங்க மாட்டா. அதான். என்ன குழந்தை? பிரியா கேட்டாள். அம்மா அப்பொழுதுதான் காஃபியோடு உள்ளே நுழைந்தாள். அவள் முகமெல்லாம் வேர்த்து போயிருந்தது. அத்தை காஃபியை கைகள் நடுங்க பெற்றுக்கொள்ள அம்மா ஜன்னலோரமாக சென்று எதையோ வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். ஆண் குழந்தை. ஒரு கணம் அத்தை அம்மாவை பார்க்க அவள் எதையுமே கவனிக்காதது போல் இருந்தாள். நான் எழுந்து அம்மாவிடம் செல்ல முயல அத்தை கையை சேர்த்து என்னை அமரச் சொன்னாள். அப்ப நான் கிளம்புற மாப்பிள. பிரியா உடம்பு பாத்துக்கம்மா, வர்ற அவசரத்துல எதையுமே வாங்க முடியல. இந்தாம்மா இதை வச்சுக்க. ஒரு 500 ரூபாய் தாளை அவளிடம் கொடுக்க பிரியா வாங்க மறுத்தாள். அம்மா அப்போது எங்களை கடந்தபடி, ஆனந்த் டிஃபன் ரெடி பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுட்டு போக சொல்லு. அத்தை சாப்பிட்டு விட்டு கிளம்பிய பின் அம்மா கோவிலுக்கு சென்றாள். நானும் பிரியாவும் கேரம்போர்டு ஆடத் தொடங்கினோம். நான் வலது கையில் ஆடக்கூடாது என்று பிரியா கட்டளை விதித்தாள். நான் எந்த கையில் ஆடினாலும் நீ தான் ஜெயிப்ப பிரியா. ஏன்? எனக்கு ஆடவே தெரியாது. பிரியா சிரித்தபடி, சரி ஒரு பெட் வச்சுக்கலாம். ஆட்டத்துல யார் ஜெயிக்கிறோமோ அவங்க மத்தவங்க சொல்றதை இன்னைக்கு ஃபுல்லா கேட்கணும், ஓகேவா? நான் உள்ளூர் பயத்தோடு ஓகே சொன்னேன். நான் ஆடிய விதத்தை கண்டு பிரியா சிரித்தபடி இருந்தாள். என்ன மேன், நீ கேரம் ஆட சொன்னா பவுலிங் போட்டுக்கிட்டே இருக்க. பாதி நேரம் நான் ஸ்டிக்கரை பறக்க விட்டு கொண்டிருந்தேன். ஒரு வழியாக நான் ஆட்டத்தில் போராடி தோற்றேன். பிரியா குதூகலமாக, மிஸ்டர் தோத்தாங்கோலி, இந்த கேரம் போர்டை கீழே வச்சுட்டு என்கிட்ட வாங்க. நான் அவள் அருகே செல்ல அவள் தலையணையை அடியிலிருந்து என் டைரியை எடுத்து, இதுல ஒரு லைன் நீங்க எழுதியிருக்கீங்க, பிளீஸ் எனக்காக அதை கொஞ்சம் படிங்க. அவள் கொடுத்த பக்கத்தில் எழுதியிருந்தது, கடலை அள்ளிய வான், மேகம் சரித்து பொழிய மழை, கரை சேர்ந்த காகங்கள் தன் மரங்களுக்கு வியர்வை, சப்த நிசப்தம் அன்பே உன் உள்ளங்கையில் வீசும் மலரின் வாசம் விழி தீர்க்கும் பார்வையில். நான் படிப்பதை நிறுத்தி அவளை பார்த்து, பிரியா இனி ரொம்ப வல்கரா இருக்கும், வேணாம். சரி கொடு, நான் படிக்கிறேன். இல்லை இல்லை, நானே படிக்கிறேன். ஆடைகளை கலற்ற நிர்வாண குவளைகள், நாம் குடிக்கும் முத்தங்கள் அத்தனையும் தேன் ஊறும் எறும்பாய் காமம். பிரியா என்னை அணைத்து முத்தமிட்டாள். அவள் கண்களில் ஏங்கி தவித்தன. பிரியா, நான் சொல்றது கேளு பிரியா. இந்த நிலைமையில மிஸ்டர் தோத்தாங்கோலி மூடிட்டு வரீங்களா? எல்லா கதையும் எனக்கு எல்லாம் தெரியும் கவிஞரே. கதவுகள் அடைத்ததும் நான் அவளுக்காக ஒரு கவிதையை பாடினேன். எனக்காக அவள் சில பாடல்களை வாசித்தாள்.
முதலிரவில் அவள் சொல்லியது மீண்டும் நான் அவளிடம் கேட்டேன். பிரியா, நான் சொல்ற வரைக்கும் நமக்குள்ள எதுவும் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் நைட்ல சொன்னியே, அதை பத்தி அம்மா எதுவும் கேட்கலையா? கேட்டாங்க தான். நீ என்ன சொன்ன? நான் உங்களை நிறைய புரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். சம்பிரதாயமா இல்லாம முழு காதலோடு தான் நாங்க ஒண்ணு சேரணும்னு சொன்னேன். இப்ப என்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டியா பிரியா? அவள் என்னை கட்டி அணைக்க அவள் கண்ணீர் தோளில் ஒழுகியது.